இதுல இந்த எழுபது ஸ்லோகங்கள்ல பிரதானமா என்ன சாய்க்கிறார், என்ன சாய்க்க போற ஒரு ஆச்சாரியனின் விஷயத்துல? சுவாமி தேசிகன் எழுபது ஸ்லோகங்கள்ல எதிராஜர் விஷயத்துல என்ன சாய்ச்சாரோ அதேதான். அவருடைய ஜன்ம, அவருடைய வம்ச குல பெருமையை முதல்ல காண்பிக்கிறார். அவருடைய அவதார ரகசியம்னு ஒண்ணு காண்பிச்சார். அவரே அவசியமா பாஷ்யக்காரரும் சுவாமி அஹ் வெங்கடநாதனுமாகவே, அதாவது வேதாந்த தேசிகனாகிறதான வெங்கடநாதன் சாட்சாத் திருமலையப்பன் தான் அப்படிங்கிறத காமிக்கிறார். அந்த சுவாமியினுடைய குணங்களை காண்பிக்கிறார், அவருடைய கிரந்தங்களினுடைய பெருமையை காண்பிக்கிறார், கிரந்தங்களினுடையதான சில நாமாக்களை எடுத்து சொல்லி அதுல விசேஷமா பாதுகா சஹஸ்ரம் அத்தியுதமானதுன்னு காண்பிக்கிறார். அதற்கு மேல சுவாமியினுடையதான கிரந்தங்களினுடையதான வைகரி, அவைகளினுடைய அழகு, அவைகளை காண்பித்து சுவாமி தேசிகன் அவதரித்திருக்காமல் போயிருந்தால் என்ன ஆயிருக்குங்கிறதான ஒரு பயத்தோடு அதை காண்பித்து, எல்லாத்துக்கும் மேல வாஸ்தவத்துல நாம யாரும் தேசிகனை சேவிக்கக்கூடிய, நேரடியாக சேவித்து அந்த சேவையை இப்ப உணரக்கூடிய பாக்கியத்தை நாம பெற்றிருக்கவில்லை. ஆனால் சுவாமியினுடையதான ரூபத்தை காண்பிக்கிறார். ஒரு மூன்று நான்கு ஸ்லோகங்கள்ல சுவாமியினுடையதான ரூபத்தை திருமேனி வர்ணனையும் பண்றார். இது நேரடியாகவே எழுந்தருளி இருந்து அதற்கு மேல சுவாமியினுடையதான அபமானத்துல யாராவது ஈடுபடுவாளானால், இந்த ஸ்லோகங்களை ஏன் அவர் சொல்லணும்? அது மாதிரி கிட்டத்தட்ட சுவாமியினுடைய அபமானத்துல ஈடுபடுறவாளுக்கு ஏற்படக்கூடியதான, அபச்சாரத்தை பண்றவாளுக்கு ஏற்படக்கூடியதான கெடுதல்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நாலஞ்சு ஸ்லோகத்துல சொல்றார். அவருக்கே நன்னா தெரிஞ்சிருக்கு, சுவாமியினுடைய காலத்திலேயே அவருக்கு கொஞ்சம் அபமானங்கள் நேர்ந்திருக்கிறது, அவரை போய் அபமானப்படுத்துறவாள் இருந்திருக்காள் அப்படிங்கிறதுனால கிண்ண கிண்ணராய் ரொம்பவும் துக்கிதமான மனஸ்கரா சில ஸ்லோகங்களை காண்பிக்கிறார். அவர் முதல் ஸ்லோகத்துல ரொம்பவும் பிரசித்தமானதான ஸ்லோகம். இந்த கிரந்தத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஸ்லோகங்களை நாம தேசிக மங்களங்களை அனுசந்தானம் பண்ண பிறகு பாத்ரபத மாசகத விஷ்ணு விமலக்ஷேங்கிறதான ஸ்லோகங்கள், அனந்த சூரி சூனவே பினந்தியமான வைபவாத், இந்த ஸ்லோகங்கள்லாம் நாம அனுசந்தானம் பண்றோமே அதெல்லாம் இங்கேருந்து தான் இருக்கிறது. சுவாமி குமாரர் நயினாராச்சார் பண்ணதான அந்த மங்கள சுவாமி தேசிக மங்களத்துக்கு மேல சொல்லக்கூடியதான ஸ்லோகங்கள் இதுல இருந்து இருக்கக்கூடியதான ஒரு நாலஞ்சு ஸ்லோகங்களை நாம சொல்றோம். அதுல முதல் ஸ்லோகம் ரொம்ப பிரசித்தமானது வித்வத் கோஷ்டிகள்ல. ஜீவனம் ஜகதாம் ஜேயாத் கிமப்ய அபகத ஸ்பிருஹம் ஸ்வதந்திரம் சர்வதந்திரேஷு வெங்கடேஷாஹ்வயம் மகா. வெங்கடேஷாஹ்வயம் மகா ஜியாத், எப்பொழுதுமே வெங்கடேசன் என்கின்ற திருநாமத்தை சாத்தி கொண்டிருக்கக்கூடியதான ஒரு திவ்ய தேஜஸானது எப்பொழுதுமே ஜியாத் ஜெயிக்கட்டும். ஜெயிக்கட்டும்னா என்ன அர்த்தம்னா ஜெயத்யாஸ்ரிதான்னு சொல்ற அளவு ராமன் ஜெயிக்கட்டும்னு நாம என்ன சொல்றது, ராமன் ஜெயிக்கிறான்னு என்ன சொல்றது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அதாவது ஜி ஜ ஜெயே அப்படிங்கிறதான தாத்துவுக்கு ஜெயித்தல்னு அர்த்தம். நாம சாதாரணமா ஜெயிக்கிறான்னு உடனே யாரை ஜெயித்தான் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து, யாரைன்னு சொன்னா அது கர்மா. அப்ப அந்த தாத்து சகர்மகமாக ஆகும், யாரை ஜெயித்தான் அப்படிங்கிறது. அப்படி யாரைங்கிறதாக சொல்லாம ஜெயதி அப்படின்னு சொல்லுவோமானால், அகர்மக்கமாக அதை சொல்லுவோமானால், அந்த ஜி ஜெய்ங்கிறதான தாத்துவுக்கு அர்த்தம் சேவித்தல்ங்கிறதான அர்த்தம். ஜெயத்யாஸ்ரித அப்படிங்கிறது ராமன் ஜெயிக்கிறான் அப்படின்னா ராமனை சேவிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஜெயதி சகல வித்யா வாகினி ஜன்ம சைலாஹ, அந்த இடத்துல எல்லாமும் அந்த மாதிரியானதான பாஷ்யக்காரரினுடைய ஸ்ரீ சூக்திகள் பிரகாசிக்கின்றன, அவற்றை சேவிக்கிறேன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஜீவனம் ஜெகதாம் ஜீயாத், அந்த வெங்கடேசங்கிறதான திருநாமம் சாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒளி, திவ்ய தேஜஸ், அந்த பிரபை, அது ஜியாத் ஜெயிக்கிறது, அதை சேவிக்கிறேங்கிறது.